சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஒட்டுமொத்த திமுகவும் விஜய் அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் களத்தில் வேட்பாளரை இறக்குவதற்கு பயப்படுவதாகவும் பல கோடிகள் செலவாகும் என்றும் தோல்வி அடைவோம் என்று தெரிந்தே எப்படி நான் அந்த தேர்தலில் போட்டியிடுவேன் என்று திமுகவின் உத்தேச வேட்பாளர்கள் பின்வாங்குவதாகவும் இந்த நிலையில்தான் இந்த தொகுதியே திமுகவிற்கு கூட்டணி வைக்கின்ற கட்சிக்கு வழங்கலாமா என்றும் ஆலோசனை செய்து வந்தனர். ஆனாலும் கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதி எங்களுக்கு வேண்டாம், எங்களது ஒரு தொகுதியை நாங்கள் இழக்க தயாராக இல்லை. இதனால் விஜய் அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் திமுகவோ அல்லது திமுகவின் கூட்டணி கட்சியோ போட்டியிடாது என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் தோல்வியடைவோம் என்று நினைத்தே எப்படி பல கோடியை செலவு செய்ய முடியும்? தோல்வி அடைந்து விடுவோம் என்ற அச்சம் இருப்பவர்கள் அந்த தேர்தலில் பின்வாங்கத்தானே செய்வார்கள். சுமார் 250 கோடி வரை செலவு செய்வதற்கு முன்வர வேண்டும் விஜய் அவர்களை தோற்கடிப்பதற்கு. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு ரூபாய் கூட தேர்தல் செலவுக்காக செலவிட மாட்டார். ஏனென்றால் மக்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்தமாக தேர்தலில் தோல்வி அடைவோம் என்று கூறி திமுகவின் உத்தேச வேட்பாளர்கள் விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் நாங்கள் போட்டியிடவில்லை, எங்களது பணத்தை நாங்கள் நஷ்டமடைய தயாராக இல்லை என்று ஸ்டாலினிடம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்களும் போட்டியிடுவதற்கு அச்சப்படுவார்கள். இதனால் ஆளும் கட்சி எதிர்க்கட்சியினர்கள் தலையீடு இல்லாமல் ஒட்டுமொத்த பெரும்பான்மையுடன் விஜய் அவர்கள் வெற்றியடைந்து சட்டசபைக்கு செல்வார். தமிழகத்தில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் பிற தொகுதிகளிலும் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலை இன்னும் ஒரு சில வாரங்களில் விஜய் அவர்கள் வெளியிடுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுக விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் பின்வாங்குவது உங்களது பார்வையில் திமுகவை பற்றியான கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். உங்களது தொகுதியில் விஜய் அவர்கள் போட்டியிட்டால், அது எந்த தொகுதியாக இருக்கட்டும், போட்டியிட்டால் உங்களது ஆதரவு விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். முதல் முறை ஓட்டு செலுத்துபவர்களும் உங்களது ஓட்டு யாருக்கு என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.